அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப் பட்டறை.
வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். அமுதமழை இணை பார்க்க போற பதிவு
ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம்.
காலத்தால் அழியாத காவிய கவிஞன் கண்ணதாசனோடு ஆன்மீகம்.
ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம்.
இன்றைய கண்ணதாசனோடு ஆன்மீகம் பகுதியில் நாம் பார்க்கவிருக்கும் பாடல் வரிசனின் வரிகள்: வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. மனிதன் உலகில் பிறந்து வளரும் போது பல உறவுகளையும் பாசத்தையும் பந்தங்களையும் அனுபவிக்கிறான். பெற்றோர், சகோதரர்கள், மனைவி, பிள்ளைகள், நண்பர்கள் என்று எண்ணற்ற உறவுகள் அவனை சூழ்ந்திருக்கும். ஆனால் வாழ்க்கையின் இறுதி கணத்தில் அவன் தனியாகவே செல்ல வேண்டியதுதான் நிஜம். இந்த உண்மையை எளிய சொற்களால் ஆனால் ஆழமான அர்த்தத்துடன் கண்ணதாசன் இந்த வரிகளில் வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஆன்மீக பார்வையில் பார்த்தால் இந்த வரிகள் மனித வாழ்க்கையின் நிலையாமையை, பாச பந்தங்களின் தற்காலிகத்தன்மையை, ஆத்மாவின் நிரந்தர உண்மையை நினைவூட்டுகின்றது. வீடு வரை உறவு என்ற வரி பிறப்பிலிருந்து வளர்ந்தது வரை இருக்கும் சகோதரர்கள், பெற்றோர், உறவினர்கள் ஆகியோரின் பந்தத்தை சுட்டுகிறது. ஒருவன் வீடு விட்டு வெளியேறும் போது கூட எல்லா உறவுகளும் அவனை தொடர்ந்து வரமாட்டார்கள். ஆன்மீக ரீதியில் இந்த உலகியலான உறவுகள் அனைத்தும் கர்ம பந்தனத்தின் விளைவாக உருவான தற்காலிகமான தொடர்புகள். நாம் செய்யும் சஞ்சிதம், பிராப்தம் போன்ற கர்மங்கள் யாரோ ஒருவருடன் உறவாக இணைகின்றன. ஆனாலும் அந்த பந்தம் அந்த வீட்டின் எல்லையை தாண்டி வராது என்பதே உண்மை. இது நமக்கு ஒரு பாடம் கற்பிக்கிறது. உறவுகளை நேசி, பாசத்தை பகிர்ந்து கொள், ஆனால் அவை நிரந்தரமில்லை என்பதை உணர்ந்து கொண்டிரு என்பதுதான் அந்த பாடம். வீதி வரை மனைவி, மனைவியின் பாசம், அன்பு, ஆதரவு எல்லாமே வாழ்க்கையில் மிக பெரும் துணை. ஆனால் அந்த உறவு கூட இறுதி நிகழ்ச்சிக்காக வீட்டை தாண்டி வீதி வரை மட்டுமே பின்தொடரும். ஆன்மீக ரீதியில் கணவன் மனைவி உறவு கூட கர்மபந்தனத்தின் அடிப்படையில் தான் இருக்கின்றது. இருவரும் சேர்ந்து வாழ்ந்தாலும் இறப்பின் பயணத்தில் ஒருவன் தனியாகவே செல்ல வேண்டியது நியதி. காடு வரை பிள்ளை என்ற வரிகளில் பிள்ளைகள் என்பது ஒருவரின் வாழ்க்கையின் தொடர்ச்சி என கருதப்படுகின்றார்கள். பெற்றோர்களுக்காக பிள்ளைகள் சுடுகாடு வரை சென்று சடங்கு செய்வார்கள். அதற்கு மேல் அவர்கள் கூட செல்ல முடியாது. இதன் மூலம் பிள்ளைகள் என் வாழ்க்கையின் பாதுகாப்பு, அவர்கள்தான் என்னை நிரந்தரமாக நினைவில் வைத்திருப்பார்கள் என்ற நம்பிக்கை முற்றிலும் உலகியலானது என்பதை உணர்த்துகின்றது. ஆன்மீக பார்வையில் பிள்ளைகளும் ஒரு கர்ம பந்தனத்தின் வெளிப்பாடு மட்டுமே. பிறவி மாறினால் அந்த பந்தம் கூட முற்றிலும் மறைந்து போகும். கடைசி வரை யாரோ என்ற அந்த வரிகள் மிக ஆழமான உண்மை இதில் தான் அடங்கியுள்ளது. வீடு, வீதி, காடு வரை உறவுகள் எல்லாம் முடிந்த பின் கடைசியில் யாரோ உன்னுடன் இருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த யாரோ யார்? ஆன்மீகமாக பார்ப்பதானால் அது உன் கர்மம். பிறவி பிறவியாக உன்னோடு வரும் உண்மையான தோழன் அது கடவுள். உலகியலான எல்லா பந்தங்களும் முடிந்த பின் கூட ஆத்மாவோடு நிரந்தரமாக இருக்கும் ஒரே உறவு. இதில் கண்ணதாசன் இங்கே நுண்ணிய உண்மையாக கூறுவது, உன் வாழ்க்கையில் இறுதியில் உன்னோடு நிலைத்திருப்பது கடவுளின் உறவு ஒன்றுதான். இந்த 4 வரிகளின் மூலம் மனித வாழ்க்கையின் முழு பாதையும் சித்தரிக்கப்பட்டிருக்கின்றது. கர்மத்தால் வந்த உறவுகள், நிலையற்ற பந்தங்கள், இன்பம், பாசம், பொறுப்புகள், ஆனாலும் எதுவும் நிரந்தரம் அல்ல என்பது. பிள்ளைகள் வாழ்க்கையின் மரபை தொடர்பவர்களாக, ஆனால் அவர்கள் கூட இறுதி தருணத்தில் துணை நிற்க முடியாது என்பதை விளங்கிக் கொள்ளலாம். ஆன்மாவோடு நிலைத்து நிற்பது கடவுள் மட்டுமே. அவரையே பிடித்து கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்கிறோம். உறவுகள் எல்லாம் தற்காலிகமானவை. நம் வாழ்வில் இருக்கும் ஒவ்வொரு உறவும் தற்காலிகம்தான் என்பதை உணர வேண்டும். ஆன்மாவே நிரந்தரமானது. உடல் பந்தங்கள் அனைத்தும் அழியும், ஆன்மாவே அழியாதது. யாரோ உன்னோடு வருவது உன் கர்மத்தின் பயன். நன்மை செய்யும் வாழ்க்கை மட்டுமே நம்மை சேரும். இறுதியில் ஒரே நிரந்தர பாசம் கடவுளோடு உள்ள ஆன்மீக தொடர்புதான். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்ற வரிகள் ஒரு வாழ்க்கை பாடம் மட்டுமல்ல, ஆன்மீகத்தில் நம்மை விழிப்புணர்ச்சி பெறச் செய்கின்றன. பிறப்புக்கும் மரணத்துக்கும் இடையே உள்ள உறவுகள் எல்லாம் ஒரு நாடக மேடை போலத்தான். ஆன்மாதான் உண்மையான நடிகன், மற்றவர்கள் எல்லாம் துணை நடிகர்கள். அந்த நாடகம் முடியும் போது மேடை வெறுமையாகுகிறது, நடிகன் மட்டும் தனியாக திரும்பிச் செல்கிறான். ஆகையால் அந்த வரிகள் நமக்கு சொல்லும் பெரிய உண்மை, உலகியலான பாச பந்தங்களில் சிக்கிக் கொள்ளாமல் ஆன்மாவை உணர்ந்து கடவுளோடு நிலையான உறவை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதுவே நம்மோடு கடைசி வரை இருக்கும் உண்மையான தோழன். அதனால் தான் கண்ணதாசனின் பாடல் வரிகள் ஆன்மீக நூல்களின் நிலைக்கு உயர்ந்து நிற்கிறது. கண்ணதாசனோடு ஆன்மீகம் என்ற பகுதியில் இணைந்திருந்தமைக்கு எமது நன்றிகள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்ப பட்டறை. அடுத்ததாக நாம பார்க்க போற பதிவு இன்றைய நம் ஸ்ரீலங்கா பகுதியில் நாம் பார்க்கவிருக்கும் இடம் இலங்கை சுதந்திர சதுக்கம். ஒவ்வொரு நாட்டுக்கும் தன் அடையாளம், வரலாறு, பெருமை ஆகியவற்றை காட்டும் சில நினைவு சின்னங்கள் இருக்கும். அவற்றில் ஒன்றாக இலங்கையின் தலைநகர் கொழும்பில் அமைந்துள்ள சுதந்திர சதுக்கம் குறிப்பிடத்தக்கது. இது இலங்கை மக்கள் தங்களின் சுதந்திர போராட்டத்தின் பலனையும் நாட்டின் விடுதலைக்கான பெருமையையும் நினைவூட்டும் முக்கிய தளமாக விளங்குகின்றது. 1948ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து சுதந்திரம் பெற்றதை நினைவு கூர்ந்து இவ்விடம் உருவாக்கப்பட்டது. எனவே இது ஒரு கட்டடம் மட்டுமல்ல, ஒரு தேசத்தின் பெருமையும் ஒற்றுமையும் சுயமரியாதையும் நிறைந்த புனித சின்னமாகும். இலங்கை அப்போது சிலோன் என அழைக்கப்பட்டது. பல நூற்றாண்டுகள் வெளிநாட்டு ஆட்சியாளர்களின் கீழ் இருந்தது. போர்த்துகீசியர்கள், டச்சுக்காரர்கள், பின்னர் ஆங்கிலேயர் என மாறி மாறி தீவை ஆண்டனர். குறிப்பாக 1815ஆம் ஆண்டில் கண்டி அரசாட்சியும் ஆங்கிலேயர்களிடம் வீழ்ந்த பின் முழு இலங்கையும் பிரிட்டிஷ் பேரரசின் கட்டுப்பாட்டில் சென்றது. எனினும் இலங்கை மக்கள் கல்வி, அரசியல் விழிப்புணர்வு, தேசிய உணர்வு ஆகியவற்றின் மூலம் சுதந்திரம் வேண்டி போராடினர். அதன் பலனாக 1948 பிப்ரவரி 4ஆம் தேதி இலங்கை அரசியல் சுதந்திரம் பெற்றது. இந்த வரலாற்று நிகழ்வை நினைவு கூறவும் எதிர்கால தலைமுறைகளுக்கு கற்றுக் கொடுக்கவும் கொழும்பின் அழகிய பகுதியில் சுதந்திர சதுக்கம் உருவாக்கப்பட்டது. சுதந்திர சதுக்கத்தின் மையத்தில் இண்டிபெண்டன்ஸ் மெமோரியல் ஹால் எனப்படும் பெரிய மண்டபம் உள்ளது. பழைய கண்டியன் அரசவை கூட்டத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. பெரும் கற்சிலைகள், தூண்கள், நுணுக்கமான செதுக்கல்கள், சிங்கம் மற்றும் பாரம்பரிய வடிவங்கள் ஆகியவை கட்டடத்தில் காணப்படுகின்றன. மண்டபத்தின் சுற்றிலும் பசுமையான பூங்கா சூழல் உள்ளது. தூய காற்று, மரங்கள், பறவைகளின் குரல்கள் அனைத்தும் சேர்ந்து அமைதியான சூழலை உருவாக்குகின்றன. இதனால் மக்கள் காலை மாலை நடைபயிற்சி செய்யவோ அல்லது அமைதியாக அமர்ந்து சிந்திக்கவோ இங்கு வருகை தருகின்றனர். சுதந்திர சதுக்கத்தின் முன்னாள் பகுதியில் இலங்கையின் முதல் பிரதமர் DS Senanayake அவர்களின் வெண்கல சிலை நிறுவப்பட்டுள்ளது. இவரே இலங்கையின் தேசிய தலைவர் என போற்றப்படுகின்றார். இந்த சிலை சுதந்திர போராட்டத்தின் முன்னோடிகளை நினைவூட்டும் வகையில் நிற்கிறது. சுதந்திர சதுக்கம் இன்று வரை பல்வேறு தேசிய நிகழ்வுகளுக்கு பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. குறிப்பாக சுதந்திர தின விழாக்கள் இங்கு சிறப்பாக நடாத்தப்படுகின்றது. தேசிய நினைவு தினங்கள், வீரர்களை நினைவு கூறும் நிகழ்ச்சிகள், அரசியல் மற்றும் கலாச்சார நிகழ்ச்சிகளும் இங்கு நடைபெறுகின்றன. பள்ளி, கல்லூரி மாணவர்கள் வரலாற்று பயணங்களுக்காக இங்கு அடிக்கடி வருகை தருகின்றார்கள். இதனால் இவ்விடம் ஒரு கல்வி மையம், தேசிய நினைவிடம், கலாச்சார பாரம்பரிய களஞ்சியம் என பல்வேறு பரிமாணங்களில் பயன்படுகின்றது. இன்றைய காலங்களில் சுதந்திர சதுக்கம் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் மனதையும் கவர்கிறது. கொழும்புக்கு வருபவர்கள் கண்டிப்பாக செல்லும் இடங்களில் இதுவும் ஒன்றாகும். கட்டிடக்கலை, வரலாற்று பெருமை, அமைதியான சூழல் ஆகியவை இதனை ஒரு தனித்துவமான சுற்றுலா தலமாக மாற்றியுள்ளன. புகைப்பட கலைஞர்களும் வரலாற்றில் ஆர்வமுள்ளவர்களும் தங்கள் நினைவுகளுக்காக இங்கிருந்து அழகிய புகைப்படங்களை எடுத்துச் செல்கின்றனர். சுதந்திர சதுக்கம் வெறும் அரசியல் நினைவிடம் அல்ல, இது ஆன்மீக சிந்தனைகளுக்கும் வழிவகுக்கின்றது. சுதந்திரம் என்பது வெறும் அரசியல் விடுதலையாக மட்டுமில்லாமல் மனசாட்சியின் சுதந்திரமாகவும் சிந்தனை சுதந்திரமாகவும் இருக்க வேண்டும் என்பதை இது நமக்கு உணர்த்துகிறது. இங்கு அமைதியாக அமர்ந்து சிந்திக்கும் போது ஒரு நாடு உண்மையில் சுதந்திரமாக இருக்க வேண்டுமெனில் அதன் மக்கள் நல்லொழுக்கம், ஒன்றிணைவு, பொறுப்புணர்வு ஆகியவற்றில் வளர வேண்டும் என்ற ஆழமான செய்தி நமக்கு மனதில் பதிகிறது. இலங்கை மக்கள் எங்கு இருந்தாலும் சுதந்திர சதுக்கத்தை பற்றி பெருமையுடன் பேசுகிறார்கள். வெளிநாடுகளிலும் இது இலங்கையின் அடையாளமாக விளங்குகிறது. நாட்டு மக்களுக்கு ஒற்றுமையும் பெருமையும் ஊட்டும் புனித மையம் என கருதப்படுகிறது. மொத்தத்தில் சுதந்திர சதுக்கம் என்பது இலங்கையின் வரலாறு, சுதந்திர போராட்டம், தேசிய பெருமை, கலாச்சாரம், கட்டடக்கலை ஆகிய அனைத்தையும் ஒருங்கே கொண்டிருக்கும் வரலாற்று சின்னமாகும். இது அடுத்த தலைமுறைகளுக்கு சுதந்திரத்தின் மதிப்பையும் பொறுப்பையும் உணர்த்தும் கல்வி மையமாகும். ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 4ஆம் தேதி இலங்கை மக்கள் இந்த நினைவிடத்தில் கூடும் போது சுதந்திரம் கிடைத்தாலும் அதை பாதுகாக்கும் கடமை நம்மிடமே உள்ளது என்பதே அனைவருக்கும் ஆழமாக பதியும் ஒரு விடயமாகும். எனவே சுதந்திர சதுக்கம் என்பது ஒரு கட்டடம் அல்ல, ஒரு தேசத்தின் உயிரும் ஆன்மாவும் நிறைந்த அடையாளம் என்று சொல்லலாம். இலங்கையின் பிரசித்தி பெற்ற இலங்கை சுதந்திர சதுக்கத்தை பற்றி அறிந்து கொண்டமைக்கு எமது நன்றிகள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்ப பட்டறை. அடுத்ததாக நாம பார்க்க போற பதிவு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? என்னதான் பிரச்சனை? என்ன பிரச்சனையா? பிரச்சனை என்னையா? எல்லாம் பிரச்சனை தான். இன்றைய என்ன பிரச்சனை பகுதியில் நாம் பார்க்க போகும் பிரச்சனை ஒரு தாயினுடைய பதிவு, அதாவது ஒரு அம்மாவினுடைய பதிவு. அந்த அம்மா சொல்கிறார், என்னுடைய மகன் எப்போதும் அதிகமாக கோபப்படுகிறார், இதற்கு நான் என்ன செய்ய முடியும்? அற்புதமான கேள்வி. அந்த தாயினுடைய இதயத்தில் இருக்கும் பாசமும் கவலையும் நமக்கு புரிகிறது. ஒரு தாய்க்கு மகனின் குண நலன்கள் மிக முக்கியமானவை. கோபம் என்றால் அது உடனடி தீய சக்தியாக தோன்றினாலும் அதன் பின்னால் இருக்கும் ஆழமான காரணங்களை புரிந்து கொண்டால் அதை மாற்றவும் சாத்தியமாகுகிறது. முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, கோபம் என்பது இயற்கையிலிருந்து வருவதல்ல, அது மனதின் பலவீனத்திலிருந்து வரும் உணர்ச்சி. அது தவறான எதிர்பார்ப்புகள், நிறைவேறாத ஆசைகள், அநீதி என தோன்றும் அனுபவங்கள், தன்னம்பிக்கையின்மை போன்றவற்றால் உருவாகுகிறது. கோபத்தின் அடிப்படை காரணங்களாக முதலாவதாக மனப்பிரச்சனை இருக்கின்றது. இன்றைய இளைஞர்கள் பல சவால்களை சந்திக்கின்றார். கல்வி அழுத்தம், தொழில் பற்றிய பயம், நண்பர்களுடன் ஒப்பீடு, சமூக ஊடகங்களின் தாக்கம் போன்றவை. இவை நிறைவேறாத எதிர்பார்ப்புகளை உண்டாக்கி மனதில் கோபம் பிறக்கச் செய்கின்றன. இரண்டாவதாக தன்னம்பிக்கை குறைவு. நான் சரியானவன் இல்லை என்ற உணர்வு, பிறர் விமர்சனங்கள், தோல்விகள் இவை அனைத்தும் நெருப்பு போல எரிந்து கொண்டிருக்கின்றது. அந்த நெருப்பு வெளியில் கோபமாக வெளிப்படுகின்றது. மூன்றாவதாக பார்த்தோம் என்றால் சுற்றுப்புறத்தை சொல்லலாம். குடும்பத்தில், பள்ளியில் அல்லது வேலை இடத்தில் எப்போதும் சண்டை சச்சரவு, கடுமையான சொற்கள் அதிகமாக இருந்தால் அவற்றின் தாக்கம் குழந்தையின் மனதிலும் பதியலாம். நான்காவதாக ஆன்மீக தூர்வு. மனிதன் தனது ஆன்மீக வேர்களிலிருந்து தூரமாகும் போது மனம் வெளி உலகத்தின் அலைகளால் சிதறுகிறது. அப்போதுதான் கோபம், பொறாமை, பயம் போன்றவை மேலோங்குகின்றன. இந்த கோபத்தை எப்படி சமாளிக்கலாம் என்றால், இதில் தாயினுடைய பங்கு என்னவாக இருக்கலாம். ஒரு தாய் முதலில் தனது மகனிடம் அன்பை மட்டுமே செலுத்த வேண்டும். நீ எப்போதும் கோபப்படுகிறாய் என்று அடிக்கடி சொல்லாமல், உன்னிடம் அமைதியும் நல்ல மனமும் இருக்கிறது, அதை நீ வெளிக்கொணர வேண்டும் என்று ஊக்கப்படுத்த வேண்டும். ஒரு தாயின் மென்மையான சொல் குழந்தையின் மனதை மிகுந்த அளவில் பாதிக்கும். ஆன்மீக முறைகளாக பார்த்தோம் என்றால் தியானம் செய்யலாம். தினமும் சில நிமிடங்கள் அமைதியாக அமர்ந்து சுவாசத்தை கவனித்தல், அல்லது தெய்வத்தை நினைத்து மனதை ஒன்றிணைத்தல். இது மன நெருக்கடியை குறைத்து கோபத்தையும் குறைக்கும். ஆன்மீக அறிவை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை பார்த்தால், நான் ஒரு ஆன்மா, உடல் அல்ல, என் இயல்பான குணம் அமைதி, அன்பு, பொறுமை. இத்தகைய ஆன்மீக சிந்தனைகளை தினமும் நினைத்தால் கோபம் குறைந்து உள்ளிருந்து அமைதி பிறக்கும். அதோடு பாடல்கள் கேட்கலாம், வழிபாடு முறைகள் இருக்கின்றன, கடவுளின் பெயரை ஓதலாம், ஆன்மீக பாடல்களை கேட்டு மனதின் அதிர்வை மாற்றலாம், அதனாலும் கோபங்கள் கரையும். அதோடு நேர்மறையான சிந்தனைகளை உருவாக்கலாம். ஒரு சம்பவம் நடந்தவுடன் ஏன் இது நடந்தது என்று கேட்காமல் இதிலிருந்து நான் என்ன கற்றுக்கொள்ளலாம் என்று சிந்திக்க வேண்டும். இந்த அணுகுமுறை கோபத்தை அறிவாக மாற்றக்கூடியதாகவும் இருக்கின்றது. அத்தோடு அந்த மகனுக்கு தர வேண்டிய வழிகாட்டல்களாக உடல் ஆரோக்கியம் இருக்கும். போதுமான உறக்கம், சத்தான உணவு, உடற்பயிற்சி ஆகியவை கோபத்தை கட்டுப்படுத்த உதவும். களைப்பான உடல் எரிச்சலான மனதை உருவாக்கும். அத்தோடு நல்ல நண்பர்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். குணநலன்கள் நல்லவர்களுடன் பழகினால் கோபம் குறையும். எதிர்மறை பழக்கங்கள் உள்ளவர்களுடன் பழகினால் கோபம் அதிகரிக்கும். அதோடு சுய சிந்தனையையும் விருத்தி செய்யலாம். நான் கோபப்படும் போது யாருக்கு துன்பம் என்ற கேள்வியை மகனிடம் வையுங்கள். அவன் சிந்தித்து பார்ப்பான். கோபம் வந்தால் தானும் காயப்படுகிறான், குடும்பமும் காயப்படுகின்றார்கள் என்பதை அவன் உணர்வான். அதோடு பொறுமைக்கான பயிற்சிகளையும் கொடுக்க வேண்டும். சிறு விஷயங்களில் கூட பொறுமையை வளர்க்க ஊக்குவியுங்கள். உதாரணமாக, யாராவது தவறு செய்தால் உடனே பதிலடி கொடுத்து விடாமல் நான் அமைதியாக இருந்தால் என்ன நடக்கும் என்று சிந்திக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வாறான விடயங்களோடு கோபம் என்பது தீ போல. தீயை விட்டால் அது பெரிதாகும், நீர் ஊற்றினால் அது அணையும். அதேபோல் ஒருவர் கோபப்படும் போது நாமும் கோபமாக பதில் சொன்னால் தீ பெரிதாகும். ஆனால் அமைதியாக பதில் சொன்னால் அந்த தீ தானாகவே அணைந்துவிடும். அந்த தாய்க்கு கூறுவது என்னவென்றால், உங்கள் மகன் இப்போது கோபம் காட்டினாலும் அது நிரந்தரமான குணம் அல்ல. மனிதனின் இயல்பான குணம் அமைதியே. சரியான வழிகாட்டுதல், அன்பு, ஆன்மீக பயிற்சி ஆகியவற்றின் மூலம் கோபத்தை முழுமையாக வெல்ல முடியும். நீங்கள் அவருக்கு தினமும் ஆசீர்வதிக்கும் பார்வையை தாருங்கள். என் மகன் அமைதியானவன், நல்லவன் என்று உங்களுக்குள் தினமும் கூறுங்கள். உங்கள் நினைவுகள் ஒரு சக்தியாக மாறி அவனது மனதிலும் நல்ல மாற்றத்தை உண்டாக்கும். ஒரு நாள் வரும், அவன் தனது கோபத்தை வென்று அன்பும் பொறுமையும் நிறைந்த மனிதனாக மாறுவான். அந்த நாளில் உங்கள் தாய்மையின் வெற்றி நிறைவேறும். ஆகவே இந்த கேள்வியினுடைய மைய கருத்தாக, கோபம் ஒரு பலவீனம், ஆன்மீக பயிற்சியால் அதை மாற்றலாம் என புரிந்து கொள்ளுங்கள். தாயினுடைய அன்பும் பொறுமையும் மிக பெரிய மருந்தாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மகனுக்கு கொடுக்கப்பட வேண்டியது கண்டனம் அல்ல, வழிகாட்டுதலும் ஆசீர்வாதமும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கடவுளை நினைவில் வைத்து தியானம் செய்வதன் மூலம் உள்ளமானது சுத்தமாகும், கோபம் குறையும் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே இன்றைய என்ன பிரச்சனை பகுதியில் கோபத்திற்கான தெளிவான தீர்வு கிடைத்திருக்கும் என நம்புகின்றோம். கோபம் என்றைக்கும் மனிதனை உயர்த்தாது, அன்பு என்றைக்கும் மனிதனை உயர்த்தாமல் விடாது. ஆகவே அன்பாக இருப்போம், அன்பை பரப்புவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப்பட்டறை.
அடுத்ததாக நாம பார்க்க போற பதிவு முன்னோர் மொழி. இன்றைய முன்னோர் மொழியில் நாம் பார்க்கவிருக்கும் கருத்து, யாருக்கும் அதிகம் விளங்கப்படுத்த தேவையில்லை. நண்பர்கள் என்றால் நம்புவார்கள், எதிரிகள் என்றால் எப்படியும் நம்ப போவதில்லை. ஆழமான கருத்து. மனித வாழ்க்கையில் உறவுகளும் தொடர்புகளும் மிக பெரும் பங்கு வகிக்கின்றன. ஒருவரின் சொல், செயல், எண்ணம் ஆகியவை பிறரால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறதா இல்லையா என்பதற்கு நம்பிக்கை எனும் அடிப்படை தன்மையே காரணமாகுகிறது. நம் அருகில் இருக்கும் உண்மையான நண்பர்கள் எப்போதும் நம்மீது நம்பிக்கை வைப்பார்கள். அவர்கள் நம்மை தவறாக நினைக்க மாட்டார்கள். ஆனால் நம்மீது பகையை வைத்திருப்போர் எவ்வளவு நல்ல காரியத்தை செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதுவே நண்பர்கள் என்றால் நம்புவார்கள், எதிரிகள் என்றால் எப்பவும் நம்பப்போவதில்லை எனும் கருத்தின் சாரமாகும். இந்த கருத்தை ஆன்மீகத்துடன் தொடர்புபடுத்தி பார்க்கும்போது அது வாழ்க்கையின் ஆழமான உண்மையை வெளிப்படுத்துகின்றது. ஆன்மீக தத்துவத்தில் நம்பிக்கை என்பது மனித ஆன்மாவின் இயல்பான குணமாக கருதப்படுகின்றது. மனிதர்கள் தங்கள் உள்ளார்ந்த தூய்மையான நிலையை மறந்துவிட்ட போதுதான் சந்தேகம், அவநம்பிக்கை, பகை போன்றவை உருவாகுகின்றன. நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பும் இல்லை, அமைதியும் இல்லை. நம்மை அன்போடு பார்ப்பவர்கள் நண்பர்களாக இருப்பவர்கள் நம்மீது நம்பிக்கை வைப்பதன் மூலம் தங்கள் மன அமைதியை நிலைநிறுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் பகைவர்கள் அவநம்பிக்கையை வளர்த்துக் கொள்வதால் தங்களது உள்ளத்தையே குழப்பமடையச் செய்கின்றார்கள். நண்பன் எப்போதும் நல்ல எண்ணத்தோடு நம்மை பார்க்கிறார். அவர் நம்முடைய குறைகளை கூட மறைக்க முயற்சிப்பார்கள். எதிரி அதற்கு மாறாக நம்முடைய சிறிய குறையை பெரிதாக்கி பார்க்கிறார்கள். ஆன்மீக பக்கம் சொல்லும் போது இதையே தீய சிந்தனையின் கண்ணாடி என்று கூறலாம். எப்படி புழுதி படிந்த கண்ணாடியில் முகம் தெளிவாக தெரியாதோ அதே போல பகை எண்ணம் கொண்டவரின் மனதில் உண்மை தோற்றமே மாறி போய்விடுகின்றது. ஆன்மீக கோணத்தில் பகைமை என்பது அகங்காரம் மற்றும் விவேகமற்ற நிலை என்பதன் விளைவாகும். எப்போதும் நான் மட்டும் சரி என்ற மனநிலை கொண்டவர்கள் பிறரை எதிரிகளாக காண்கிறார்கள். அந்த மனநிலையில் அவர்கள் எதையும் நம்பக்கூடாது என்று முடிவெடுத்து விடுகின்றார்கள். உண்மையில் அவர்கள் மற்றவர்களை நம்பாமல் இருப்பதன் மூலம் தங்களையே வஞ்சிக்கின்றார்கள். ஆன்மீகத்தில் கடவுளின் பார்வை எப்போதும் சமமானது. அவருக்கு நண்பன் எதிரி என வேறுபாடு கிடையாது. ஆனால் மனிதர்கள் தங்கள் சிந்தனைப்படி அந்த வேறுபாட்டை உருவாக்கி கொள்கின்றார்கள். யாருடைய மனம் தூய்மையாக இருக்கிறதோ அவர் கடவுளோடு நெருங்கி பழகுவார். அவர் கடவுளின் நண்பனாக கருதப்படுவார். அதே சமயம் தீய எண்ணம் கொண்டவர் கடவுளை அந்நியனாக கருதி விலகி போகிறார். இதுவே ஆன்மீக கண்ணோட்டத்தில் நண்பன் எதிரி என்ற வேறுபாட்டின் அடிப்படையை குறிக்கின்றது. ஒருவரை நம்பாமல் எப்போதும் சந்தேகத்தோடு வாழ்வது மனதுக்கு மிகுந்த வேதனை அளிக்கிறது. ஆன்மீகத்தில் சொல்லப்படுவது என்னவென்றால், சந்தேகம் என்பது ஆன்மாவின் அழிவின் ஆரம்பம். பகையை வளர்த்துக் கொள்வோர் எப்போதும் பதட்டம், கவலை, கோபம் ஆகியவற்றோடு வாழ்கிறார்கள். ஆனால் நண்பர்களை வளர்த்துக் கொள்வோர் மன அமைதியையும் மகிழ்ச்சியையும் அனுபவிக்கின்றார்கள். நண்பர் நம்மை நம்புவதற்கு காரணம் அவர் உள்ளார்ந்த அன்பும் மன்னிக்கும் குணமும் தான். எதிரி நம்மை நம்பாமல் இருப்பதற்கு காரணம் அவர் மனதில் பழிவாங்கும் எண்ணம் அதிகம் இருப்பதே. ஆன்மீகத்தில் மன்னிப்பு மிகப்பெரிய சக்தி. யாரேனும் எதிரியாக இருந்தாலும் அவரை மன்னித்து நல்ல எண்ணம் வைத்திருக்கும் போதுதான் நம்முடைய ஆன்மா சுத்தமாகுகிறது. ஆன்மீகத்தில் உண்மையான நண்பனும் எதிரியும் நம்முள்ளேயே இருக்கிறார். தூய்மையான எண்ணங்கள், சாந்தமான சிந்தனைகள் நமக்குள் நண்பனாக இருக்கின்றன. அவை நம்மை முன்னேற்றும். அதே சமயம் கோபம், பேராசை, பொறாமை போன்றவை நமக்குள் எதிரிகளாக இருக்கின்றன. எனவே உண்மையான ஆன்மீக பயணம் என்பது உள் நண்பனின் குரலை கேட்டு உள் எதிரியை வெல்வதே ஆகும். நாம் வாழ்க்கையில் அனுபவிக்கும் உறவுகள் அனைத்தும் நம் மனநிலையின் பிரதிபலிப்பாகவே இருக்கின்றன. நண்பர்கள் நம்மை நம்புவதும் எதிரிகள் நம்மை நம்பாமல் இருப்பதும் வெளியில் நிகழும் சம்பவங்கள் அல்ல. அது நம் உள்ளார்த்த எண்ணங்களின் விளைவு. யாரிடமும் பகையை வளர்க்காமல் எல்லோரிடமும் அன்போடு நடப்பதே ஆன்மீக வாழ்வின் சிறந்த நடைமுறையாகும். எனவே ஆன்மீக வாழ்வில் எதிரிகள் எப்படியும் நம்பப் போவதில்லை என்ற உண்மையை உணர்ந்து அவர்களிடம் மனக்கோபம் வைத்துக் கொள்ளாமல் அவர்களுக்காக நல்ல எண்ணம் வைப்பது முக்கியம். நண்பர்கள் என்றால் நம்புவார்கள், எதிரிகள் என்றால் எப்படியும் நம்பப் போவதில்லை என்பது வாழ்க்கையின் மிக ஆழமான உண்மை. ஆன்மீக பார்வையில் நம்பிக்கை என்பது அன்பின் அடையாளம், அவநம்பிக்கை என்பது பகையின் அடையாளம். நண்பர்களின் நம்பிக்கையை வளர்க்கவும் எதிரிகளின் அவநம்பிக்கையால் பாதிக்கப்படாமல் தன்னம்பிக்கையுடன் வாழவும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இறுதியில் மனித வாழ்க்கையின் இலக்கு எல்லோரையும் நண்பர்களாக காணும் மனப்பான்மையை உருவாக்குவதே ஆகும். இதுவே இன்றைய முன்னோர் மொழியின் கருத்தாக இருக்கின்றது. இன்றைய முன்னோர் மொழியோடு இணைந்திருந்தமைக்கு நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப்பட்டறை. அடுத்ததாக நாம பார்க்க போற பதிவு இன்றைய நம் ஸ்ரீலங்கா பகுதியில் நாம் பார்க்கவிருக்கும் இடம் இலங்கை தீவு அழகின் முத்தான பல பகுதிகளை தன்னகத்தே கொண்டுள்ளது. அவற்றில் ஒன்றுதான் வடமேற்கு மாகாணத்தில் அமைந்துள்ள சிலாபம் ஆகும். தமிழ் மற்றும் சிங்கள மக்கள் இணைந்து வாழும் இந்த நகரம் வரலாறு, பண்பாடு, மதம், இயற்கை என பல துறைகளிலும் தனித்துவமான சிறப்புகளை கொண்டுள்ளது. இலங்கையின் பழமையான கடற்கரை நகரங்களில் ஒன்றாகிய சிலாபம் இன்று சுற்றுலா பயணிகள், யாத்ரிகர்கள், வரலாற்று ஆர்வலர்கள் என அனைவரையும் ஈர்க்கும் முக்கிய மையமாக திகழ்கின்றது. இலங்கையின் தலைநகரான கொழும்பிலிருந்து சுமார் 80 கிலோமீட்டர் தூரத்தில் வடமேற்கு திசையில் கடற்கரை வழியாக அமைந்துள்ளது இந்த சிலாபமாகும். கடல், ஏரிகள், ஆற்றங்கரைகள், தேங்காய் தோட்டங்கள் ஆகியவற்றால் சூழப்பட்ட அழகிய நகரமாகும். சிலாபம் வழியாக மோதரை ஆறு தெதுரு ஓயா பாய்ந்து கடலில் கலக்கிறது. இந்த ஆற்றங்கரை சூழல் நகரத்திற்கு இயற்கை வளமும் அழகுமாக விளங்குகின்றது. சிலாபம் பற்றிய குறிப்புகள் இலங்கை வரலாற்றில் பண்டைய காலத்திலிருந்தே காணப்படுகின்றன. அரசர்களின் காலத்தில் வணிகம், மீன்பிடி, வேளாண்மை ஆகியவற்றின் மூலம் வளர்ச்சியடைந்த நகரமாக இது காணப்படுகின்றது. சிறப்பாக தேங்காய் மற்றும் கடல் உணவுப் பொருட்கள் வெளிநாடுகளுக்கு கொண்டு செல்லப்பட்டன. மேலும் தேவாலயங்கள் மற்றும் கோவில்கள் காரணமாகவும் சிலாபம் புகழ் பெற்றது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு சைவ, வைணவ, கிறிஸ்தவ மத வழிபாட்டு மையங்கள் உருவாகி சமூகத்தில் சமாதானம் மற்றும் ஒற்றுமை நிலவியது. முன்னேஸ்வரர் கோயில் சிலாபத்திலிருந்து அருகிலேயே அமைந்துள்ள மிகவும் புகழ்பெற்ற சிவன் ஆலயமாகும். புத்த மதத்தினரின் வழிபாட்டு தலங்களும் சிலாபத்தில் காணப்படுகின்றன. இவை மத நல்லிணக்கத்திற்கான சான்றுகளாக உள்ளன. இதனால் சிலாபம் மத நல்லிணக்கத்தின் சின்னமாகவும் ஆன்மீகத்தின் தளமாகவும் திகழ்கிறது. சிலாபத்தின் பொருளாதார வாழ்வு பெரும்பாலும் மீன்பிடி மற்றும் வேளாண்மை சார்ந்ததாகும். கடற்கரை அருகில் அமைந்துள்ளதால் மீன்பிடி முக்கிய தொழிலாக அமைகின்றது. மீன் உலர்த்தல், உப்பு போடுதல், ஏற்றுமதி ஆகியவை பெருமளவில் நடைபெறுகின்றன. வடமேற்கு மாகாணம் முழுவதும் போன்று சிலாபத்திலும் தேங்காய் தோட்டங்கள் பரவலாக காணப்படுகின்றன. தேங்காயிலிருந்து எண்ணெய் உற்பத்தி, கூரைத்தாள்கள், கூடை பணிகள் போன்ற துணை தொழில்கள் வளர்ச்சி பெற்றுள்ளன. சிறிய வணிக நிலையங்கள், சந்தைகள், கடைகள் என மக்கள் வாழ்க்கைக்கு ஆதாரமாக செயற்படுகின்றன. சிலாபம் கலை, இலக்கியம், இசை ஆகியவற்றின் மையமாகவும் விளங்குகின்றது. தமிழ், சிங்களம், ஆங்கிலம் ஆகிய மொழிகள் மக்களிடையே பயன்படுத்தப்படுகின்றன. பல திருவிழாக்கள், நாடகங்கள், பாரம்பரிய நடனங்கள், இசை நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. ஆட்டம், கொத்துக்கூத்து, பாரம்பரிய பாட்டு போன்றவை உள்ளூர் மக்களின் வாழ்வின் அங்கமாகவே உள்ளன. வருடாந்த கோவில் திருவிழாக்கள் மக்கள் ஒற்றுமையை வளர்க்கும் விதமாக கொண்டாடப்படுகின்றன. சிலாபம் இயற்கை அழகு மற்றும் வரலாற்று நினைவு சின்னங்களால் சுற்றுலா பயணிகளையும் ஈர்க்கின்றது. அமைதியான அழகான கடற்கரை விடுமுறை நாட்களில் உள்ளூர் மக்களும் சுற்றுலா பயணிகளும் பெருமளவில் வருகை தருகின்றனர். சிலாப மக்கள் எளிமையானவர்களும் உழைப்பாளிகளும் ஆவர். பெரும்பாலும் நடுத்தர வாழ்க்கை முறை கொண்டவர்கள். இங்கு மத நல்லிணக்கமும் பண்பாட்டு ஒற்றுமையும் நிலவி வருகின்றன. திருமணங்கள், திருவிழாக்கள், குடும்ப சந்திப்புகள் ஆகியவற்றில் மக்கள் ஒன்றிணைந்து மகிழ்வது இவர்களின் வாழ்க்கையின் சிறப்பாகும். சிலாபத்தில் பல அரசு பள்ளிகள், தனியார் கல்வி நிலையங்கள், தொழிற்பயிற்சி மையங்கள் செயற்படுகின்றன. இங்கு கல்வி பெற்று வளர்ந்தவர்கள் நாட்டில் பல துறைகளில் வெளிநாடுகளிலும் சிறந்து விளங்குகின்றனர். மேலும் சுகாதார நிலையங்கள், மருத்துவமனைகள், சமூக சேவை அமைப்புகள் ஆகியன மக்கள் நலனுக்காக பணியாற்றுகின்றன. இன்றைய சிலாபம் பழைய பாரம்பரியத்தையும் புதிய வளர்ச்சியையும் ஒருங்கிணைத்து முன்னேறி வருகின்றது. சுற்றுலா, கல்வி, வணிகம், தொழில் ஆகிய துறைகளில் மேம்பாடு ஏற்படுகின்றது. அரசு மற்றும் தனியார் துறைகள் இணைந்து சிலாபத்தை நவீன நகரமாக மாற்றிக் கொண்டிருக்கின்றன. அதே சமயம் அதன் பாரம்பரிய அடையாளமும் ஆன்மீக தனித்துவமும் காக்கப்படுகிறது. ஆகவே சிலாபம் என்பது ஒரு சாதாரண நகரம் மட்டுமல்ல, அது இலங்கையின் பண்பாட்டு கலவையாக மத நல்லிணக்கமாக, இயற்கை அழகாக, பொருளாதார வலிமையாக, ஆன்மீக ஒளி ஆகிய அனைத்தையும் தன்னகத்தே கொண்ட அரிய தளமாக விளங்குகிறது. கடற்கரையின் அழகும் மக்களின் எளிமையும் வாழ்வாதார உழைப்பும் ஒன்றாகச் சேர்ந்து அழகை இன்னும் அதிகரிக்கின்றது. சிலாபம் பற்றி பேசுவது என்பது ஒரு நகரம் பற்றி மட்டுமல்ல, இலங்கையின் ஆன்மா, பாரம்பரியம், மக்களின் ஒற்றுமை பற்றி பேசுவது எனலாம். இன்றைய நம் ஸ்ரீலங்கா பகுதியில் அழகிய நகரமான சிலாபத்தை பற்றி தெரிந்து கொண்டமைக்கு எமது நன்றிகள். அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப்பட்டறை நிறைவுக்கு வருகின்றது. ஆரம்பத்தில் தூய்மையான மனம் பற்றி பேசியிருந்தோம். மனித வாழ்வின் அடிப்படை சொத்து உடைமைகளோ கல்வியோ பதவியோ அல்ல, மனமே. அந்த மனதின் தன்மை, அதன் தூய்மை, அதன் உயர்வு ஆகியவையே மனிதரை மனிதராக திகழச் செய்கின்றன. தூய்மையான மனம் என்பது வாழ்க்கையின் எல்லா துறைகளிலும் ஒளி பாய்ச்சும் சூரியனை போன்றது. மனம் தூய்மையாக இருக்கும் இடத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் தானாகவே தோன்றும். தூய்மையான மனம் என்பது வெளிப்படையாக காணக்கூடிய பொருள் அல்ல, அது உள்ளார்ந்த உணர்ச்சி, சுத்தமான சிந்தனை, நன்னெறி நிறைந்த எண்ணம் ஆகியவற்றின் சங்கமம். மனித மனம் பலவிதமான எண்ணங்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றது. அவற்றில் சில உயர்ந்தவையாகவும் சில கீழ்த்தரமானவையாகவும் இருக்கும். அந்த கலக்கங்களை நீக்கி சுத்தமான சிந்தனைகளை வளர்ப்பதே தூய்மையான மனம் எனப்படுகிறது. தூய்மையான மனம் கொண்டவர் பிறரை எவ்வித எதிர்பார்ப்புமின்றி நேசிக்கின்றார். பொறாமை, கோபம், ஆசை, பேராசை போன்ற தீய உணர்வுகள் அத்தகைய மனதில் இடம்பெறுவதில்லை. மாறாக கருணை, அன்பு, பணிவு, நேர்மை, தன்னடக்கமாகிய நற்சிறப்புகள் அவர்களின் உள்ளத்தில் வேரூன்றி இருக்கும். இவ்வாறு தூய்மையாக விளங்கும் மனம் மனிதனை உயர்ந்த பாதையில் நடத்துகின்றது. அமைதி என்பது தூய்மையான மனதின் முக்கியமான விளைவு. மனம் கலங்காமல் சாந்தமாக இருக்கும் போதுதான் வாழ்க்கையின் நுண்ணிய உண்மைகளை உணர முடியும். தூய்மையான மனம்தான் சிந்தனைகளில் தெளிவையும் செயல்களில் நேர்மையையும் உரைகளில் எளிமையையும் அளிக்கிறது. இத்தகைய மனதை கொண்டவர் எங்கு சென்றாலும் மக்களின் மரியாதையை பெறுவார். சமூகத்திற்கும் தூய்மையான மனம் கொண்டவர்கள் பெரும் அருங்கொடையாக அமைகின்றனர். அவர்களின் சிந்தனைகள், செயல்கள், வார்த்தைகள் அனைத்தும் மற்றவர்களை தூண்டிவிடும் வகையில் இருக்கும். நல்லிணக்கம், ஒற்றுமை, ஒழுக்கம் ஆகியவற்றை ஊக்குவிப்பதில் தூய்மையான மனம் மிகப்பெரிய பங்கு வகிக்கின்றது. அதே சமயம் உண்மையான மனம் என்பது பிறப்பிலேயே உருவாகும் இயல்பல்ல. அது ஒழுக்கம், கல்வி, தியானம், ஆன்மீக பழக்கம் போன்றவற்றின் மூலம் வளர்க்கப்படும் பண்பாகும். தினசரி வாழ்க்கையின் சுய பரிசோதனை, நல்ல சிந்தனை, பிறர் நலனை கருதும் மனோபாவம் ஆகியவற்றால் மனதை தூய்மைப்படுத்திக் கொள்ளலாம். முடிவாக தூய்மையான மனம் இல்லாமல் வாழ்வில் உண்மையான சந்தோஷம் இல்லை. செல்வமும் புகழும் ஆட்சியும் அனைத்தும் தற்காலிகமானவை. ஆனால் தூய்மையான மனம் நிரந்தரமான ஆனந்தத்தையும் உயர்ந்த மனித பிறவியின் அர்த்தத்தையும் அளிக்கிறது. எனவே நமது வாழ்க்கையில் அடைய வேண்டிய உயர்ந்த இலக்கு தூய்மையான மனதை வளர்ப்பதே ஆகும். அற்புதமான அமுதமழை இணையதள வானொலியில் அற்புதமான இலங்கையின் இன்பப்பட்டறை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்தமைக்கு அனைவருக்கும் எமது நன்றிகள். அழகு தமிழ் பேசும் அன்பு தமிழ் நெஞ்சங்களோடு இன்பத் தமிழ் கதைத்து முடித்து விடைபெற இருக்கும் நான் இலங்கையிலிருந்து யோகி ராஜ். தொடர்ந்து இணைந்திருங்கள் உறவுகளே. இது அமுதமழை, ஆனந்தத்தின் அலை.